ஒரு பொட்டேட்டோ ரைஸ் வைக்க போகிறேன். அதுக்கு ரெண்டு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். இது 200, 220 கிராம் வரும். 200, 220 வரும். இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பொட்டேட்டோ ரைஸு. மண்டே ஆனதுனால கறியெல்லாம் வைக்க முடியாது. அதில் போடுவோம், உப்பு போடுவோம். நல்லா வேற வேற காலை வேளையில் டக்குன்னு லஞ்சு ஈஸியாக ருசியாகவும் செய்து கொடுத்துடலாம். அதுக்கு இதை ட்ரை பண்ணுவோம். ஊற்றுவோம், பொட்டேட்டோ போடுவோம். இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். அப்போ தான் நல்லா எடுத்து வச்சாச்சு பொட்டேட்டோ. ஈஸியான லஞ்சும் இன்றைக்கி செய்ய முடியாது, இதோட ருசியான லஞ்சும் செய்ய முடியாது. கறி குழம்பு எதுவும் வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சைட் டிஷ் வேணுன்னாக்கா கொஞ்சம் ஆனியன் ரைத்தா செய்துட்டால் போதும். இது இப்போ பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். அரை டீஸ்பூன் ஜீரகம் போடுவோம். பொரியட்டு ஒரு பூண்டு தட்டி போடுவோம். செகண்ட் வரும். இந்த அளவுக்கு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கேன். நல்லா தின்னாட்டு ஸ்லைஸ் பண்ணி போடணும். பச்சை மிளகா போடுறேன், பிள்ளைகளுக்கு வேண்டாம். ஸ்பூன் மிளகாய் பொடி போடுவோம். கொஞ்சம் காரச்சாரமாக தான் இருக்கணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சள் பொடி, மசாலாக்கு தேவையான உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி. இப்போ நம்ம வந்து பொரிச்ச பொட்டேட்டோ போட்டு கொடுப்போம். நம்ம குக் பண்ணி வச்சுருக்கேன் ரைஸை போட்டு கொடுப்போம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொடுப்போம். பொல பொலன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. பிரியாணியை விட டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி வேற ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். கறி எதுவும் வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பொட்டேட்டோ ரைஸ் தான். பொட்டேட்டோ பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி potato rice. Watch full video. Kathija's Cookbook யூடியூப்பில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். Have a good day to all.